உடைங்க, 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 உடைங்க. உடைங்க, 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 உடைங்க.
கரும்பு உடைக்கிற எல்லாத்துக்குமே பரிசு அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம பாளையங்கோட்டை ஊசி கோபுரம் பக்கத்துல இருக்கிற மீனாட்சி ஃபேன் ஹவுஸ்ல இந்த பொங்கலுக்கு கரும்பு உடைச்சுக்கோ பரிசு பிடிச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்கு. 32 இன்ச் LED smart TV 8990 ரூபாய்க்கும், சீலிங் ஃபேன்லாம் ரெண்டு வாங்குனீங்க அப்படின்னா ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறாங்க. சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் 12,990 ரூபாய்க்கும் கூடவே ஸ்டாண்டும் ஸ்டெபிளைசரும் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. 7.5 kilo top load washing machine 15,990 ரூபாய்க்கும், 55 inch premium branded QLED 39,990 ரூபாய்க்கும், டபுள் டோர் பிராண்டட் ஃப்ரிட்ஜ் எல்லாமே 22,990ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. 1.5 டன்ல 3 ஸ்டார் இன்வெர்டர் ஏசி வாங்குற எல்லாத்துக்கும் ஸ்டெபிளைசர் பிளஸ் இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீ. இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ்க்கு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. 15,000க்கு மேல மொபைல் வாங்குற எல்லாத்துக்குமே நெக் பேண்டும் பவர் பேங்கும் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. 20,000க்கு மேல மொபைல் வாங்குறவங்களுக்கு ஸ்மார்ட் வாட்சும், லேப்டாப் வாங்குறவங்களுக்கு 5000 ஒர்த்துள்ள ஆக்சசரிஸ்லாம் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. இஎம்ஐ வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. ஜீரோ டவுன் பேமெண்ட்ல நீங்க வாங்கிக்கலாம். 15,000க்கு மேல பர்ச்சேஸ் பண்ற எல்லாருமே கரும்பை உடைச்சு பரிசா வாங்கிக்கலாம். சோ இந்த பொங்கல் ஆஃபர் மீனாட்சி ஃபேன் ஹவுஸோட ஜங்ஷன் பிரான்ச், பாளையங்கோட்டை பிரான்ச் இந்த ரெண்டுலயுமே அவைலபிளா இருக்கும். வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.